தமிழகத்தில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் போட்டியிடும் பல்வேறு கட்சிகளின் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் ஞான திரவியம் நாங்குநேரியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர் தமிழகத்தில் மோடியின் எடுபிடி ஆட்சி நடைபெற்று வருவதாக விமர்சனம் செய்தார். கடந்த 5 ஆண்டுகளாக தமிழகத்தை மோடி புறக்கணித்ததாக குற்றம் சுமத்திய அவர் எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களும் தமிழகத்தில் செயல்படவில்லை என தெரிவித்தார். தட்டாஞ்சாவடி தொகுதி மக்களுக்கு தூய்மையான குடிநீர் வழங்க துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என திமுக வேட்பாளர் வெங்கடேசன் உறுதியளித்துள்ளார். தட்டாஞ்சாவடி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் வெங்கடேசன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர் தட்டாஞ்சாவடி தொகுதியில் முக்கிய பிரச்சனையாக இருக்கும் குடிநீர் பிரச்சனை மற்றும் வேலை வாய்ப்பின்மையை மாற்ற துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். சிவகங்கை தொகுதியை முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் பிடியிலிருந்து மீட்க வேண்டும் என பாஜக நாடாளுமன்ற வேட்பாளர் எச் ராஜா வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே பாஜகவின் சிவகங்கை தொகுதி வேட்பாளர் எச் ராஜா வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தில் பேசிய அவர் சிவகங்கை தொகுதி குடிநீர் பிரச்சனையை தீர்க்க அதிமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளபடி முக்கம்பிலிருந்து காவிரி வரை உபரிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் என தெரிவித்தார்.